ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கொளத்தூர் மார்க்கெட்டில் தாங்க இருக்கோம். கொளத்தூர் ஃபிஷ் மார்க்கெட். இங்கே பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா சவுந்தரராஜ பெருமாள் திருக்கோவில் அந்த தெருவில் தாங்க இருக்குது. அதுக்கு ஆப்போசிட்லேயே இந்த கடையில் நல்ல ஃபிஷ்ஷஸ்லாம் ரெகுலராக நம்ம பா- வாங்குவோங்க. இங்கே பார்த்திங்கன்னா எல்லாமே டிஸ்பிளே சூப்பராக வச்சுருப்பாங்க. நம்ம பிடிச்ச மாதிரி ஃபிஷ்லாம் வாங்கிக்கலாம். கலர்ஃபுல்லாக ஃபிஷ்லாம் இந்த கொளத்தூர் மார்க்கெட்டில் நமக்கு கிடைக்குங்க. ஃபிஷ் ஃபிஷ் மட்டும் இல்லைங்க, ஃபிஷ் ஆக்சசரிஸும் ஃபிஷ் டேங்க் ஆக்சசரிஸ் எல்லாமே கிடைக்குங்க. நம்ம பார்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து கொளத்தூர் மார்க்கெட் போயிருந்தோம். மார்னிங் டைம்லேயே போயிருந்தோங்க. நமக்கு சில ஆக்சசரிஸ்லாம் தேவைப்பட்டது நம்ம டேங்க்குக்கு, ஃபிஷ் டேங்க்குக்கு. அப்படியே ஃபிஷ் ஃபிஷ் டேங்க் ஆக்சசரிஸ் வாங்கிக்கிட்டு அப்படியே உங்களுக்காக வீடியோ கவர் பண்ணியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா மார்னிங் டைம்ங்கிறனால அவ்வளோ கும்பல் கிடையாது. கடைங்கள்லாம் அப்போ தான் வந்து ஓப்பன் ஆகிட்டுருக்கு. பேக்கெட் ஃபிஷ்ஷஸ்லாம் எப்பவும் போல் போட்டு வச்சுருக்காங்க. பேக்கெட் ஃபிஷ்ஷஸில் பார்த்திங்கன்னா கலர்ஃபுல் ஃபிஷ்ஷஸ்லாம் நிறைய அவைலபிளாக இருக்குங்க. அதே மாதிரி ஆக்சசரிஸு, ஃபிஷ் டேங்க் ஆக்சசரிஸ் எல்லாமே கிடைக்குதுங்க. கொளத்தூர் மார்க்கெட் எப்போவுமே பார்த்திங்கன்னா கலர் ஃபிஷ்ஷஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அதுவும் பேக்கெட் ஃபிஷ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட்டில் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து புது டேங்க் போடுறோம், நல்ல ஒரு குவாலிட்டியாக போடணும்னா ஷாப்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குது. நிறைய விதமான ஃபிஷ்ஷஸ்லாம் அங்கே அவைலபிளாக இருக்குது. ஷாப்லேயும் போய் பர்ச்சேஸ் பண்ணலாம். ஷாப்பில் போய் பர்ச்சேஸ் பண்ணால் சம் ஃபிஷ்ஷஸ்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் பா பார்த்து நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம டேங்குக்கு வாங்கி போட்டுக்கலாங்க. மார்னிங் டைம்ங்கிறனால இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது மார்க்கெட்டு. இந்த ஃபிஷ்லாம் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். செம க்யூட்டாக இருக்குது. அரவன் ஃபிஷ், அரவணா ஃபிஷ் பார்த்தோம். நிறைய ஷாப்ஸ் இருக்குங்க, பெரிய பெரிய ஷாப்ஸ் நிறைய இருக்குது. அதே மாதிரி பாக்கெட் ஃபிஷ்ஷஸும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஃபிஷ்லாம் பார்த்திங்கன்னா க்யூட்டாக இருக்குது பாருங்கள். நல்லா பள பள பளன்னு மின்னுது. டேங்க்கில் விட்டு நைட்டு நைட் செட்டப்பில் லைட் செட்டப்பில் போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க இந்த மாதிரி ஃபிஷ்லாம். Fish colour fish tank maintain பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். ஃபிஷ்லாம் பார்க்கும்போதே மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிடுங்க. எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க்காக இருந்தாலும் ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வந்து ஃபிஷ் டேங்க்கு பக்கத்தில் உட்காந்து அதை பார்க்கும்போது நமக்கு நல்ல ரிலாக்ஸேஷன் கிடைக்குங்க. இங்கே பார்த்தோம்னா பெரிய ஃபிஷ்ஷுங்க. அந்த பெரிய டேங்க்கில் ரெண்டு பெரிய ஃபிஷ் விட்டுருந்தாங்க. செம்ம க்யூட்டாக இருந்ததுங்க பார்க்கறதுக்கே. அவ்வளோ பால் நிறமாக, அவ்வளோ ஒயிட்டாக, வெல் டைல் டைல் பாருங்கள், அதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பெரிய ஃபிஷ் பாருங்கள். நம்ம டேங்க்லேயும் இதுக்கு முன்னாடி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விட்டுருந்தோங்க. இந்த சைஸில் ஒரு பெரிய ஃபிஷ் விட்டுருந்தோம். இது வந்து அதே இதுதான், பட் ஆனால் ரெண்டு விட்டுருக்காங்க. செம க்யூட்டாக இருந்தது பார்க்குறதுக்கு. எவ்வளோ பெரிய டேங்க்கு, அதில் ரெண்டு ஃபிஷ்ஷு ஃபுல்லாக நிறச்சிருச்சுங்க. பெரிய டேங்க்கில் ரெண்டு ஃபிஷ்ஷு க்யூட்டாக நிறச்சிருக்குங்க. பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஃபிஷ்ஷஸ்ஸு, கோல்டு ஃபிஷ்ஷஸ்ஸு.
விதவிதமான ஃபிஷ்ஷஸ்லாம் அவைலபிளாக இருக்குது பாருங்கள். Tiger fish, tiger barb,
அதைத்தான் நானும் சொல்லணும். இதுதான் என்னோட மிகப்பெரிய தவறா இருக்கும்.
S K gold, molly molly fish எல்லாமே. இது வந்து பார்த்திங்கன்னா கப்பீஸ் கூட இருந்தது. ஆனால் பெரிய சைஸ் தான் இருந்தது. நிறைய போடுவாங்க. நான் நார்மலாக ஒரு ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் பாக்கெட்டு, அது இல்லை.
கண்டிப்பா நான் இப்படி பண்ண முடியாது. இந்த காரியத்துக்காக நான் அஸ்திரத்தை பயன்படுத்துறது பிரபுவை அவமானப்படுத்துற மாதிரி ஆயிடும்.
நார்மலாக இந்த பாக்கெட் ஃபிஷ்ஷஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குங்க. Hundred, one fifty, two hundred அந்த ரேஞ்சில் இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். விதவிதமான ஃபிஷ்ஷஸ்லாம் விட்டுருந்தாங்க. இங்கே பாருங்கள், இது எப்படி மூவ் ஆகுது பாருங்கள், நண்டு மாதிரி இந்த ஓடோடவே இருந்தது. பாம்பு மாதிரி ஃபிஷ்லாம் இருந்ததுங்க. எப்படி இருக்கு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.